என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகத்தில் 9ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிறகாலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவன்னா யார் அப்படின்னா, மற்றவர்களால் ஒடுக்கப்படுகிறவங்க, வசதி இல்லாதவங்க, ஒன்றும் இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, துன்பப்படுத்தப்படுறவங்க, ஒடுக்கப்படுகிறவங்க, இதுதான் சிறுமைப்பட்டவங்க. இவங்களுக்கு மனிதர்கள் துன்பம் கொடுத்தாலும் கஷ்டம் கொடுத்தாலும் யார் அடைக்கலமாக இருக்காங்களா? கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நெருக்கமான நேரத்தில், கஷ்டமான நேரத்தில், எப்படி இஸ்ரவேல் புத்திரர்கள் வந்து ரொம்ப நெருக்கப்பட்டாங்க, சிறுமைப்பட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் அவங்களுக்கு இரட்சகனாக மோசேயை எழுப்பி அவங்களை வழிநடத்தி சென்று அவங்கள கானானுக்குள் பிரவேசிக்க செய்தார்ல. அதே போல் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் எப்படியாவது ஒரு வழியை கொடுத்து அடைக்கலம் கொடுத்து அவர்களை ஆதரிக்கிறாரு. நெருக்கப்படுகிற நேரத்துலையும் அவர் தான் தஞ்சம். ஏன்னா அவரை விட்டால் புகலிடம் இல்லை. ஏன்னா நெருக்கப்படுகிற நேரங்களில் நம்ம எந்த மனிதர்ட்டையும் போய் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. சிறுமைப்பட்டுட்டாலே, நெருக்கப்பட்டுட்டாலே மனுஷர்கள் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாங்க. மனிதர்களுடைய இதெல்லாம் நல்லா இருந்தால் நம்ம வந்து என்ன செய்வாங்க, மதிப்பாங்க. நல்லா இருந்தால் நம்மளோட பேசுவாங்க. நம்ம சிறுமைப்பட்டவங்களாக இருந்தோம், நெருக்கப்பட்டவங்களாக இருந்தோம், கஷ்டப்படுறவங்களாக இருந்தோம்னா நம்மளை வந்து அற்பமாக நினைப்பாங்க, நம்மளை பார்க்க கூட மாட்டாங்க, நம்மளை ஏறிட்டு கூட பார்க்க. அதான் மனிதர்களுடைய சுபாவம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர். அவர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவனுக்கு தான் அவர் அடைக்கலமாக இருக்கார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே அவங்களுக்கு தஞ்சமாக இருக்கிறார். இப்போ எவ்வளோ பெரிய ஆண்டவர் பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த ஆண்டவரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோமே, அதுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அந்த 9ஆம் சங்கீதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, கர்த்தரோ என்றென்றைக்கு இருப்பார். அவர் என்னென்னைக்கு இருப்பார். மனுஷன் வந்து என்னைக்கு இருக்க மாட்டான். மனுஷன் வந்து என்னைக்கும் நம்மளோடு ஐக்கியமாக இருக்க மாட்டான். மனுஷன் வந்து நம்ம விட்டுட்டு போக தான் இருப்பாங்க. ஆனால் கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். அடுத்த வசனத்தில் கூட பார்த்தோன்னா, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஆண்டவரே, உம்மை தேடுறவங்களை நீர் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டீங்க, கைவிடவே மாட்டீங்க. அதனால உமது நாமத்தை அறிந்தவங்க உம்மைத்தான் நம்பி இருப்பாங்க. இது வாழ்க்கையின் அனுபவமாக தாவீது ராஜா பெற்றிருந்தார். நாமும் கூட இந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோம்ல. நம்ம ஆண்டவரை தேடும்போது என்னைக்காவது அவர் நம்மளை கைவிட்டிருக்காரா? யோசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க. அவரை தேடும்போது அவர் நம்மை கைவிடவே இல்லை. அதனால் நம்ம அவரை தான் என்ன செய்தோம், நம்பி இருக்கிறோம். அவர் வந்து எவ்வளவு வந்து நமக்கு அடைக்கலமாக தஞ்சமாக இருந்து நம்மளை கைவிடாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அவரை தான் என்ன செய்ய முடியும், நம்பிக்கொண்டு இருக்க முடியும். இப்படிப்பட்ட தேவனை பெற்றிருக்கிற நாம் பாக்கியவான்கள். இப்படிப்பட்ட தெய்வத்தை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ள ஜனங்கள். அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜாதியும் பாக்கியம் உள்ளது. நம்மெல்லாம் பாக்கியம் பெற்றவங்க. ஏன்னா அந்த உலகத்தில் வந்து அவரை தேடாமல் உலகத்தை பார்த்துக்கிட்டு மற்றவங்கள தேடிக்கிட்டு கஷ்ட நேரங்களில் மனிதனை போய் நம்பிக்கிட்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் அவரை தேடுதவங்களை கைவிடவே மாட்டார். அதனால் அவரை நம்பியிருப்பாங்க. அவர் நாமத்தை அறிஞ்சவங்களும் அவரை நம்பியிருப்பாங்க. சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் தான் அடைக்கலமாக இருக்கார். நெருக்கத்தின் நேரத்தில் அவர் தான் தஞ்சம்.
நெருக்கம் அப்படின்னா நமக்கு சுற்றிலும் மக்களால் நெருக்கம் இருக்கும், பிள்ளைகளால் நெருக்கம் இருக்கும், குடும்பத்தாரால் நெருக்கம் இருக்கும், இன்னும் பலவித நெருக்கங்கள் உண்டு. அந்த நெருக்கப்படுற நேரத்தில் நம்ம அவருடைய நாமத்துக்குள்ளே புகுந்து, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகள் ஒரு வசனம் இருக்குது. அப்போ அவருடைய நாமம் ஒரு பாதுகாப்பு நமக்கு. அந்த நாமத்துக்குள்ளே நம்ம புகுந்துக்கணும். அதுதான் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை அதுக்கு தகுந்தாலும் அவருடைய நாமத்தை நாம் சொல்லி அதுக்குள்ளே நாம் என்ன செய்ய இளைப்பாற வேண்டும். நமக்கு ரொம்ப கஷ்டமான நேரங்களே யெகோவா இரே நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து போகணும். ஏதாவது ஒரு பிரச்சனை நேரங்களே யெகோவா நிசியே நீர் தான் எங்கள் வெற்றி அப்படின்னு சொல்லி நம்ம போகணும். சுகமில்லாத நேரங்களே யெகோவா ராப்பா நீங்கள் தான் எங்களுக்கு சுகம் தருகிற ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அந்த நாமத்துக்குள்ளே நான் புகுந்து கொள்ளும்போது அங்கே ஆசீர்வாதம் இருக்கும். அதான் கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பியிருப்பார்கள். நாம் அவருடைய நாமத்தை அறிந்து அவரை நம்பியிருக்கிறோமா? நாம் அவரை பற்றிக்கொள்வோமா? ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே, உன்னதமானவரே என் உறைவிடம் நீதானே, உயர்த்துகிறேன் வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் உம்மை போற்றுகிறேன். நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. உன்னதமானவரே என் உறைவிடம் நீர்தானே, உயர்த்துகிறேன் வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் உம்மை போற்றுகிறேன். முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. சிறுமைப்பட்டவருக்கு நீங்கள் அடைக்கலமாக இருக்கீங்க, நெருக்கப்படுகிற காலங்கள் தஞ்சமாக இருக்கீங்க. அதனால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். உம்முடைய நாமம்தான் எங்களுக்கு புகலிடம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்கு ஓடி சுகமாக இருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நாமத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடி.